அதாவது 2024 இப்போ ஐயாட்ட காமிச்சேன். ஒரு காலம் நாங்கள் பயங்கரமாக ஐயா குமரச்செழியன் ஐயாக்கு நல்லாவே தெரியும். இந்த கந்தலா வச்சுட்ருக்கேன் என்று தனியும் நம் தாகன்னு. அப்போது தொட்டில் குழந்தைகள் அம்மா அழகாக இப்போ லைட்டாக சொன்னாங்க. தொட்டில் குழந்தைகளை பற்றி சொல்லும்போது தாய்ப்பால் வேண்டாம் புட்டிப்பால் போதும், கள்ளிப்பாலை புகட்டி விடாதே, கந்தல் துணி போதும் அப்படின்னு ஒரு குழந்தையினுடைய தாகம் எப்படி தணிக்குதுன்னா அது ஒரு அடிமைத்தனத்தில் அந்த டௌரி தாகம் இருக்குது பார்த்தீங்களா? அதான் ஆடி மாதத்தில் ஆயத்த ஆடைகளுக்கு தள்ளுபடி, தீபாவளி மாதத்தில் வீட்டு பொருட்களுக்கு தள்ளுபடி, கல்யாண மாதத்தில் அது மாப்பிள்ளைகளுக்கு தள்ளுபடி உண்டான்னு இயங்கும். அந்த டௌரி தாகம் இருக்குது பாருங்க. அந்த டௌரி தாகம் எப்போ நமக்கு இதாகுதோ அப்போ ஒவ்வொருத்தரும் அது அடிமையாக தான் இருக்க வேண்டியிருக்கு. பணக்காரங்களுக்கு வந்து இப்போ பணத்தை பற்றி பேசுனாங்க. ஏன்னா பணமும் தேவை. ஏன்னா அன்னைக்கு எப்பவுமே அறிவாளிகிட்ட முட்டாளாகவும் முட்டாள்கிட்ட அறிவாளியாகவும் இருந்து செயல்பட்டு எல்லாம் தெரியும், தெரியாத மாதிரி அடிமை மாதிரி நடந்து சம்பாதிச்சவங்க நிறைய பேர் உண்டு, நிறைய ஜாதிகள் உண்டு. ஸோ அதனால தான் மன்னர்களுக்கு நம்ம எடுப்பாக போயிட்டோம். இன்னைக்கு அந்த மன்னர்களுக்கெல்லாம் எடுப்பேன் அவங்க எல்லாம் தெரியும், அவன் சம்பாதிக்க அடிமை மாதிரி அடிமைத்தனத்தில் இருந்தான். இதுதான் உண்மையான தாரக மந்திரம். ஸோ ஏன்னா அவன் அப்படி சொல்லும் போது தான் பெரியார் ஒரு வார்த்தை விடுறார், அமங்கலிகள் வெள்ளை நிறம்தான் அணிய வேண்டுமாமே, மல்லிகையும் நீ வெள்ளைதானே, ஏன் அவர்கள் கூந்தலில் சுட மறுக்கிறாய்? ஸோ அப்போ அந்த அடிமைத்தனத்தை எப்படி கொண்டு வர்றாங்க? சமுதாயம் ஏற்கும் வரைக்கும் முடிச்சிருப்பேன். கவிதைகளில் நிறைய கொடுத்துருப்பேன். இப்போ நான் கவிதை பாடம் கொஞ்சம் அந்த லெவலுக்கு இல்லை, அதனால நான் வரமாட்டேன்றேன். அதுதான் ஐயா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன மாட்டு வண்டி கூட தண்ணி வண்டியை தாகத்தோடு இழுத்துட்டு போச்சாம். அதுக்கு யார் அந்த தாக்கத்தை இது பண்ணுறது? இதே போல தான் நமக்கு மொழிப்போர் தியாகம்னாலும் சரி, நம்ம சுதந்திர தியாகம்னாலும் அதுக்கு லீடர் யார்? எவ்ரி திங் சாக்ரிஃபைசிங்காக இருக்கணும். நாம் ஒரு தியாக மனப்பான்மையில் வந்தால் தான் அது நிச்சயமாக செய்ய முடியும். அன்னைக்கு அதுதான் குமரி மாவட்டத்தில் எங்கள் ஊர்லேயும் உப்பு சத்தியாகிரகம், அதாவது தூக்கமட ராஜகோபாலன் அந்த குரூப் ஆறுமுகநேரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், இப்போ இந்த ராக்கெட் தளம் உருவாகுது எங்கள் ஊரில். அது உப்பு சத்தியாகிரக ஏரியா உப்பளம். அந்த உப்பளத்தில் சுட்டு கொண்ட துறைகளை சுட்டு கொண்டவங்கெல்லாம் பாவம் அரசியல் ரீதியாக நிறைய ஒரு மாறி இருக்காங்க. ஏன்னா அது எனக்கும் அந்த தாக்கம் இருக்கு. உண்மையிலே சுட்டு கொண்டவங்களுக்கெல்லாம் தியாகிகள் கிடையாது, இல்லாதவங்கெல்லாம் தியாகியாக போனாங்க. ஸோ அப்போ அதுவும் ஒரு சில அரசியல் நோக்கர்கள் இப்படியும் நிறைய நடந்தது. அப்போ இதுக்கெல்லாம் யார் காரணம்? நாம தான். நாம என்னைக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ, வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன், நம்ம எதிர்பார்க்காம இருந்து தியாகம் பண்ணோம்னா நிச்சயமா அதில் உண்மையிலே யாரையும் எதையும் எதிர்பார்க்காம நாட்டுக்காக உழைச்ச ஒரே ஒரு ஆள் காமராஜ் தான். அடுத்தாக நேசமணி, அதுதான் இவர் நெல்லை ஜெவமணி கிண்டலா சொல்வார், தமிழும் தெரியுது, இங்கிலீஷும் தெரியுது, இங்கிலீஷை படிச்சுட்டு படியான்னு சொன்னாராம். அழகா நேசமணி பொன்னையான்னு எழுதிட்டானா. அதை படிக்க சொன்னாராம். படிக்கும்போது நாசமா போனியேன்னு. அந்த லாங்குவேஜ் அப்படி எந்த அளவுக்கு நேசமணி பொன்னையா நாசமா நீ போனிய, அதாவது அந்த லாங்குவேஜ். அப்போ இதுக்கும் யாரு அந்த ஆசிரியர்களும் நம்ம எடுத்து சொல்லணும். ஸோ இந்த மாதிரி அதை என்ன இணைப்புக்காக சொன்னதுனால தாக்கத்தையும் இந்த தாக்கத்தையும் சேர்த்து கொண்டு வர்றேன். இல்லைன்னா இது பண்ணலை, இல்லைன்னா கவிதைகளை நிறைய பாடிக்கிட்டு இருக்கலாம், நேரம் இல்லை. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, பணக்காரனுக்கு பணத்தின் ஆசை என்று தீருமோ அந்த தாகம், அரசியல்வாதிக்கு ஆட்சி பீடம் ஏறுங்காலம். அது வரைக்கும் அடிமைதானாமா. ஆட்சிக்கு வந்தவரை நம்ம எல்லாரும் அடிமைதானே. இளைஞனுக்கு அவனின் சாதனையின் மூலம், முயற்சி உடையவனுக்கு இந்த முயற்சியின் மூலம் பெற்றுக்கொள்வது என்ற வெற்றியின் மூலம் போதும் என்றவனுக்கு தாகம் தீரும். பேராசைக்காரனுக்கு தீராத தாரம். கவிஞனுக்கு அவன் கவிதையால் கிடைக்கும் இன்பத்தின் மூலம் தீரும். ஸோ நம்ம கவிஞர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தாகம் எப்போ, அதே போலதான் சுதந்திர போராட்ட வீரனுக்கு என்னைக்கு வாங்கி கொடுத்துரு, அதை காப்பாத்துறதுக்கு நம்ம தெரியலையே, அதை நம்ம எப்படி காப்பாத்துறது? அது இப்போ பேசி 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 பேசியே நம்ம செய்கிறோம். அதுக்கும் தியாகிகள் வேணும். அந்த தியாகம் இருந்தால் தான் செய்ய முடியும். அப்படிங்கும்போது ஊர் நாட்டில் அதுக்கு இயக்கங்களை உருவாக்கி அது செய்கிறாங்க. ஆனால் கடைசியில் சுயநலம் ஆக்கிக்கிடுறாங்க. இதுதான் RSS. Sorry, நான் அரசியலுக்கு வரல. ஒரு சில கட்சிகளை கொண்டு போயிடுறாங்க, எல்லாம் கொண்டு போயிடுறாங்க. இதெல்லாம் தவறான ஒரு இது. அப்போ நமக்குன்னு நாட்டுக்காக தான் ஐயா ஆரம்பம் சொன்னாங்க, மேடும் பள்ளமும் இதுன்னு சொல்லும்போது பீளமேடு, தேவிக்குளம். ஸோ இதெல்லாம் ஏன் வர முடியல? அந்த ஏரியா மக்களுக்கு அந்த இது இல்லை. ஸோ அப்படி ஒன்று ஒன்று வரணும்னா தேவிக்குளத்தை தான் பள்ளமாகவும் பீளமேடு தான் மேடாவும் அழகா கலவைக்கல அழகா காமராஜ் ஐயா பிரமாதமாக சொன்னார். ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லும் போதெல்லாம் ஆகட்டும் பார்க்கலாம் தான் சொன்னார். முடியும்னு சொல்ல மாட்டார், ஆனால் செய்து முடிப்பார். அப்படிதான் நாங்கள் அனுபவிச்சது எங்கள் பீரியடில். ஓரளவு எங்களுக்கு, நான் அவரும் நானும் ஒன்றா குற்றாலத்தில் ஒன்றா குளித்தோம். நான் டிகிரி படிச்சுட்டு இருக்கும்போது குற்றாலத்துக்கு வந்திருக்காரு. யாரோ நினச்சிட்டு, நான் கொஞ்சம் சின்ன பையனாக இருப்பேன் டிகிரி படிச்சுட்டு இருக்கும்போது. குளிக்கும்போது எங்களை சின்ன பையனை கூட அனுப்பிச்சிட்டாரு. இல்லைன்னா சிஎம் நினச்சிட்டு அவர் விடலை எங்களை. நான் சொல்றது 64 65. ஸோ அந்த மாதிரி பீரியடில் யாருனாலும் எதனாலும் நாங்கள் எங்கள் கையில் பேப்பர் இல்லை, ரூபா இருந்தது, கையெழுத்து பண்ண போட மாட்டேன்னாரு. ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்து போட சொல்லி சொன்னது. உண்மையிலே அந்த தன்மைகள் யார் இருந்ததுன்னா அன்னைக்குள்ள லீடர்ஸ்க்கு இருந்து. இன்னைக்கு லீடர்ஸ் எல்லாம் மக்கள் நலம் மக்கள் நலம் தம் மக்கள் நலத்தை மட்டும்தான் பார்க்கறதுக்கு இருக்காங்க. அந்த சூழ்நிலை இருக்க அந்த மொழிப்போர் தியாகிகள் எந்த அளவுக்கு இருந்தாங்க? Not only மொழிப்போர் என்றால் எல்லை தியாகிகள். அதில் அவர் நேசமணி உண்மையிலே போராட்டணும் கன்னியாகுமரியை சொன்னாங்க. அதுதான் அரசியல் ரீதியாகவும் தப்பாக சொன்னாங்க. அதாவது சாரி, நான் ஏதாவது நீங்கள் சொன்னதுனால நான் திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். விருதுநகரில் போகாத மாடு நாகர்கோயிலில் போதான் போதான்னாங்க. ஏன்னா நான் விருதுநகரில் தோக்கடிக்கப்பட்ட சீனிவாசனால தோக்கடிக்கப்பட்டவர் நாகர்கோயிலில் போய் கன்னியாகுமரி தொகுதியில் நின்று காங்கிரஸில் திரும்ப அவர் ஆட்சிக்கு வர்றாரு காமராஜர். ஸோ இதெல்லாம் இப்படி நாமளே நம்மளை தாக்கி தாக்கி பேச்சினால் ஆட்சிக்கு வந்து மக்களை இன்னைக்கு நாஸ்தி பண்ண ஒரு கூட்டங்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த தியாக மனப்பான்மைகள் யாருக்கும் வரமாட்டேங்குது. ஒருத்தன் தியாகி ஆகணும்னா பேச்சு உரிமைங்கிறதுல சட்டங்கள் தப்பா இருக்கு. ஏன் பேச்சு உரிமைன்னு சொல்றேன், சரி பேச்சுரிமை கொடுத்துருவோம், என்னதான் சொல்லட்டும், யாரும் பாதிக்கப்படலை, சும்மா ஒரு கேஸ், ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் இப்படி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் நம்ம பேச்சு உரிமையை பூரா பறிச்சுட்டாங்க. இன்னும் நாம அடிமை தான், எந்த இதுலையும் நாம ஒழுங்கா இல்லை. ஸோ அப்போ இது என்ன, இன்னும் ஒரு ட்ரிப்பு நமக்கு ஆகஸ்ட் 15 வருது. பேருக்கு தான் சுதந்திரம், நாம எங்க சுதந்திரத்தோடு இருக்கோம்? ஏன்னா இன்னைக்கு ரோடு மற்ற இது எல்லாமே நான் பார்க்குறேன், தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாம் சட்டம் தான் பேசுகிறாங்களே தவிர செயல் யாரும் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்னைக்கு அந்த மொழிப்போர் தியாகிகள் தன்னை தியாகம் பண்ணாங்க பாருங்க, எல்லைக்காக தன்னை தியாகம் பண்ண அது அந்த நாள் இன்னைக்கு அது அழகாக முதலியார் எடுத்து செய்யும்போது நான் உண்மையிலே அவரை தான் பாராட்டணும். அது நம்ம ஞாலம் இலக்கிய மன்றத்தில் அந்த அளவுக்கு அவங்க செய்கிறாங்கன்னா நம்ம ஞாலம் இயக்க மன்றத்துக்கு நாமளே மாறுதட்டிக்கணும், நம்ம பாராட்டிக்கணும். அதுக்காக இன்னைக்கு வந்திருக்க பெருமாள் சார் அண்ட் குமாரச்செழியன் சார் இவங்கெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அழகான வார்த்தைகளை கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் ஏதோ பேச வந்துட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். இணைத்து அதை இந்த இலக்கிய மன்றமாகவும் கவிதை மயமாகவும் மொழிப்போர் தியாகிக்காகவும் அவங்க இன்னைக்கு பேசுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் வாழ்த்து கூறி உங்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.